Hi friends, welcome to Irfana's Hindi tuition. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளை வந்துட்டு ஹிந்தியில் எப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அதே மாதிரி இந்த வீடியோஸை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நான் எந்தெந்த ரிஷ்தைக்கு என்னென்ன நேம்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். வாங்க கிளாஸுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹஸ்பண்ட், கணவரை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதி அப்படின்னு சொல்லுவோம். ஒய்ஃப், மனைவி என்ன சொல்லுவோம் அப்படின்னா பத்னி இல்லைன்னா பீவி, பதி பத்னி. நெக்ஸ்ட்டு அம்மா, மதரை வந்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா மாதா இல்லைன்னா மா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கொஞ்சம் மரியாதையாக சொல்லலாம் அப்படின்னா மாஜி இல்லைன்னா மாதாஜி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அப்பா, ஃபாதரை வந்துட்டு என்ன சொல்லுவோம் ஹிந்தியில் அப்படின்னா பாப் இல்லைன்னா பிதா அப்படின்னு சொல்லுவோம். அவங்களையும் நம்ம மரியாதையாக எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாஜி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா பாப்பாஜி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் சன், மகனை வந்துட்டு எப்படி சொல்லணும் ஹிந்தியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டா இல்லைன்னா புத்ர் அப்படின்னு சொல்லுவோம். நார்மலாக பேட்டா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் ஸ்போக்கனில். புத்ரெல்லாம் பார்த்திங்கன்னா ரைட்டிங் அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் சுத்தமான பியோர் ஹிந்தியில் வரும்போது அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? லைக் டாட்டரை மகள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா பேட்டி ஆர் புத்ரி, பேட்டா பேட்டி, புத்ரு புத்ரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிரதர், அண்ணா. அண்ணாவை நம்ம என்ன சொல்லணும்? பாயி இல்லைன்னா பையா அப்படின்னு சொல்லணும். நார்மலாக பார்த்தீங்கன்னா பையா அப்படின்னு தான் யூஸ் பண்ணுவோம் அண்ணாவை. ஓகேங்களா? பெரியவங்களை பையா அப்படின்னு சொல்லுவோம். பாயி அப்படிங்கிறது காமன் வேர்டு, பிரதர் சகோதரன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பாயி. இப்போ வந்துட்டு பெரிய அண்ணா, சின்ன அண்ணா அப்படிங்கிற, சின்ன தம்பி அப்படிங்கிறத நம்ம எப்படி மென்ஷன் பண்ணோம்னா படே பாயி, சோட்டா பாயி அப்படிங்கிற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு சிஸ்டர், அக்காவை வந்துட்டு எப்படியெல்லாம் சொல்லலாம் ஹிந்தியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஜி, பஹன், தீதி. ஓகேங்களா? நார்மலாக ஜிஜி இல்லைன்னா தீதி அப்படின்னு கூப்பிடுவோம். பெஹன் அப்படிங்கிறது காமன், சகோதரி அப்படிங்கிறதுக்கு தான் பெஹன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய அக்கா, சின்ன தங்கச்சி அப்படிங்கிறத படி பெஹன், சோட்டி பெஹன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட்டு கிராண்ட்பா, அம்மாவுடைய அப்பாவை வந்துட்டு நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா நானா அப்படின்னு சொல்லணும். கொஞ்சம் மரியாதையாக சொல்லிக்கலாம் அப்படின்னா நானாஜி அப்படின்னு கூப்பிடலாம். அதே மாதிரி கிராண்ட்மா, அம்மாவுடைய அம்மாவை நானி, ஸோ மரியாதையாக நானிமா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிராண்ட்பா, அப்பாவுடைய அப்பாவை என்ன சொல்லணும் அப்படின்னா தாதா, ஸோ மரியாதையாக தாதாஜி அப்படின்னு சொல்லலாம். கிராண்ட்மா, அப்பாவுடைய அம்மாவை தாதி, அவங்களையும் மரியாதையாக நம்ம சொல்லணும் அப்படின்னா தாதிமா, இல்லைன்னா ரொம்ப அன்பா தாதிமா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? தாதாஜி, தாதிமா. நெக்ஸ்ட்டு மதர்ஸ் பிரதர் மாமா, ஓகேங்களா? மாமாவை வந்துட்டு நம்ம தமிழ்லையும் மாமான்னு தான் சொல்லுவோம், அதே மாதிரி ஹிந்திலையும் மாமா தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மாமாவுடைய ஒய்ஃப் அத்தை, அவங்கள நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? மாமி, மாமா, மாமி.
நெக்ஸ்ட்டு அங்கிள் சன், மாமாவுடைய மகனை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மமேரா பாயி. நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா, கசின் பிரதர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்துட்டு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மமேரா பாயி. அதே மாதிரி மாமாவுடைய மகள் அவங்கள எப்படி சொல்லலாம் அப்படின்னா மமேரி பஹன், மமேரா பாயி, மமேரி பஹன். நெக்ஸ்ட்டு ஆன்ட்டி அத்தை, அப்பாவுடைய சிஸ்டரை பெரிய அக்காவையோ இல்லை சின்ன தங்கச்சியோ என்ன சொல்லணும் அப்படின்னா நம்ம அத்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கள ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா பூப்பி இல்லைன்னா புவா அப்படின்னு சொல்லணும். அவங்களுடைய ஹஸ்பண்டை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா பூப்பா அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு அதே அத்தை பையனை ஆன்ட்டி சன்னை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா புப்பேரா பாயி அப்படின்னு சொல்லணும். ஆன்ட்டிஸ் டாட்டர் அத்தை மகளை வந்துட்டு புப்பேரி பெஹன், புப்பேரா பாயி, புப்பேரி பெஹன். நெக்ஸ்ட்டு மதர்ஸ் சிஸ்டர் சித்தி இல்லைன்னா பெரியம்மான்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். அதை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌசி அப்படின்னு சொல்லுவோம். மௌசியோடைய ஹஸ்பண்ட், ஓகேவா, சித்தப்பா இல்லைன்னா பெரியப்பா, அவங்கள என்ன சொல்லணும் அப்படின்னா மௌசா அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? ஸோ மௌசி அண்ட் மௌசா. ஸோ இதே மாதிரி இவங்களுடைய மகன் மகள் இருப்பாங்க இல்லையா, ஸோ மதர் சிஸ்டர் சன், பெரியம்மாவுடைய மகன் இல்லைன்னா சித்தியோடைய மகன், அவங்கள எப்படி சொல்லணும் அப்படின்னா மௌசேரா பாயி அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அவங்களுடைய பொண்ணு, பெரியம்மா பொண்ணு இல்லைன்னா சித்தி பொண்ணை வந்துட்டு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா மௌசேரி பஹன் அப்படின்னு சொல்லணும். மௌசேரா பாயி, மௌசேரி பஹன். நெக்ஸ்ட்டு அங்கிள், அப்பாவுடைய அண்ணாவை நம்ம தமிழில் பெரியப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்கள ஹிந்தியில் தாவு அப்படின்னு சொல்லணும். பெரியப்பாவுடைய ஒய்ஃபு பெரிய அம்மாவை வந்துட்டு நம்ம ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயி அப்படின்னு சொல்லணும். தாவு, தாயி. அதே மாதிரி அப்பாவுடைய தம்பி அங்கிள், அவங்கள நம்ம ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா சாச்சா. அவங்களுடைய சாச்சாவுடைய ஒய்ஃபை வந்துட்டு சாச்சி அப்படின்னு சொல்லணும். சாச்சா, சாச்சி. அதே மாதிரி நம்மளுடைய தாவு சாச்சா இருக்காங்க இல்லையா, அவங்க மகன்களை வந்துட்டு சித்தப்பா இல்லைன்னா பெரியப்பாவுடைய மகனை சச்சேரா பாயி, அவங்க மகளை சச்சேரி பஹன் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு
சிஸ்டர்ஸ் சன், சகோதரியின் மகனை வந்துட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சிஸ்டருடைய மகள், சகோதரியின் மகளை வந்துட்டு பாஞ்சி அப்படின்னு சொல்லணும். பாஞ்சா, பாஞ்சி. நெக்ஸ்ட்டு பிரதருடைய சன், சகோதரனின் மகன் பதீஜா அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? என்ன சொல்லணும்? பதீஜா. அதே மாதிரி பிரதர்ஸ் டாட்டர், சகோதரியுடைய மகளை வந்துட்டு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா பதீஜி அப்படின்னு சொல்லுவோம். மேபி அவங்க வந்துட்டு
பெரிய அண்ணாவோ சின்ன அண்ணாவோட குழந்தைங்களா இருக்கலாம். ஓகேங்களா? பதீஜா பதீஜி. நெக்ஸ்ட்டு கிரேட் கிராண்ட்பா, கொள்ளு தாத்தாவை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா பர் தாதா பர் நானா, பர் தாதா பர் நானா. அதே மாதிரி கிரேட் கிராண்ட்மா, கொள்ளு பாட்டியை வந்துட்டு பர் தாதி பர் நானி. அப்பா சைட்னா தாதா தாதி வரும், அம்மா சைட்னா நானா நானி வரும். பர் தாதா பர் தாதி, பர் நானா பர் நானி. நெக்ஸ்ட்டு கிராண்ட் சன், பேரன் பேத்தியை நம்ம எப்படி சொல்லணும்? மகனுடைய மகனை வந்துட்டு போத்தா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவோம். அதே மாதிரி கிராண்ட் டாட்டர், மகனுடைய மகளை பேத்தியை வந்துட்டு எப்படி சொல்லணும் ஹிந்தியில் அப்படின்னா போத்தி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ போத்தா போத்தி. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி கிராண்ட் சன்னு, மகளுடைய மகன். ஓகேங்களா? அதை வந்துட்டு ஹிந்தியில் என்ன சொல்லணும் அப்படின்னா நாத்தா அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி கிராண்ட் டாட்டர், மகளுடைய மகளை நாத்தி, நாத்தா நாத்தி. நெக்ஸ்ட்டு இன்லாஸ்குள்ளே நம்ம போய்க்கலாம். மீன்ஸ் நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சன்னுடைய ஒய்ஃபை வந்துட்டு மருமகளை வந்துட்டு பஹுன்னு சொல்லுவோம், மருமகனை தாமாத் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஒய்ஃபுடைய அப்பாவை மாமனாரை வந்துட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா சசூர் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஒய்ஃபுடைய அம்மாவை மாமியாரை வந்துட்டு சாஸ் அப்படின்னு சொல்லணும். மாமனாரை வந்துட்டு சசூர் அப்படின்னும் மாமியாரை வந்துட்டு சாஸ் அப்படின்னு சொல்லணும். சசூர் சாஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்ஸ் எல்டர் பிரதர், கணவருடைய அண்ணனை வந்துட்டு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஜேட் அப்படின்னு சொல்லணும். கணவருடைய அண்ணா ஒய்ஃபை வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஜெட்ஹானி அப்படின்னு சொல்லணும். ஜேட் ஜெட்ஹானி. நெக்ஸ்ட்டு ஹஸ்பண்ட்ஸ் எங்கர் பிரதர், கணவருடைய தம்பியை வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர் அப்படின்னு சொல்லுவோம். கணவருடைய தம்பி ஒய்ஃப் அவங்களுடைய மனைவியை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தேவ்ராணி அப்படின்னு சொல்லுவோம். தேவர் தேவ்ராணி.
ஹஸ்பண்ட் சிஸ்டர், நாத்தனாரை வந்துட்டு நம்ம எப்படி சொல்லலாம் ஹிந்தியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நனந்த் அப்படின்னு சொல்லணும். நாத்தனாருடைய ஹஸ்பண்டை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நனந்தோய் அப்படின்னு சொல்லுவோம். நனந்த் நனந்தோய் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு ஒய்ஃப்ஸ் பிரதர், மனைவியுடைய அண்ணனையோ தம்பியையோ நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாலா அப்படின்னு சொல்லணும். லைக் மச்சான் ஆனால் வந்துட்டு சாலா. ஒய்ஃபுடைய சிஸ்டர், மனைவியுடைய அக்கா இல்லைன்னா தங்கச்சி, மச்சி நிச்சி என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாலி, சாலா சாலி. நெக்ஸ்ட்டு சிஸ்டர்ஸ் ஹஸ்பண்ட், சகோதரியுடைய கணவரை வந்துட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீஜா அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி பிரதர்ஸ் ஒய்ஃப், சகோதரனின் மனைவி அண்ணியை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபி அப்படின்னு சொல்லணும். ஜீஜா பாபி. நெக்ஸ்ட்டு ஃப்ரெண்டு, இப்போ பாயில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தோழன் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தோஸ்த் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி கேர்ள்ஸில் ஃப்ரெண்ட் இருப்பாங்க இல்லையா, தோழி, அவங்கள எப்படி சொல்லணும் அப்படின்னா சஹேலி அப்படின்னு சொல்லணும். தோஸ்த் சஹேலி. நெக்ஸ்ட்டு ரிலேட்டிவ், உறவினரை வந்துட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷ்தேதார் அப்படின்னு சொல்லுவாங்க.
நெய்பர், அண்டை வீட்டினரை வந்துட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படோசி அப்படின்னு சொல்லணும். உறவினரை ரிஷ்தேதார், உறவுகள் அப்படிங்கிறத என்ன சொல்லணும் அப்படின்னா ரிஷ்தே அப்படின்னு சொல்லணும். தன்யவாத்.